ஹாய், நான் தான் Multi Saran அம்மா. அதாவது நான் ஷார்ட்ஸுக்காண்டி வீடியோ, அந்த வீடியோவில் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுத்திருக்கேன்னு கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன், ஆனால் எனக்கு வியூஸே போக மாட்டேங்குது. அதனால் இந்த வீடியோவை தயவு செய்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ அது என்ன மெதுவானா அதில் உட்கார மாதிரின்னா நீ கரெக்டாக முதுவை காமிக்கணும்.
ஸ்பீடாக போடுறீங்க. இல்லை, அதாவது அப்படி கரெக்டாக அப்படி என் மேலே அப்படி போட்டு விட்ருங்க. ஓகே, கேமரா கிட்ட கேமரா கிட்ட இருந்து அப்படி வரட்டும்.
ஓகேவா? போடவா?
ம்
இரு ஒரு நிமிஷம், கேமரா அமைக்கிற விட்டுவா?
ம் வீடியோ
ம் அமைக்கிட்டேன்டி. ஓகேவா?
இந்த வீடியோ எடுக்கக்குள்ளே நான் எவ்வளோ ஏச்சி எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறேன்னு பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு வைக்கிறேன், நீங்கள் பொசிஷன் மாத்துறீங்க,
என்ன பொழப்பு இது?
இந்த மாத்தலை
மாத்தாதீங்க,
நம்ம வாழ்க்கை எதை
அப்படியே தான் இருக்கு.
பொசிஷன்
போதுமா?
நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
மாத்திடாதீங்க. ம் இருங்க வரேன், விட்டுறாதீங்க. ம்
ம்
ம் ஓகே டன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
ஓகே ஏம்மா நீங்க என்னம்மா
போச்சு. என்ன நீ உள்ள போங்களேன்.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆக்கிடுவா கிளம்பு.
இதில் எங்கள் அம்மாவும் என் பையனும் ஊடையில் ஊடையில் வந்து என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்கிட்டாங்க. அப்பா, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இல்லை, வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் subscribe பண்ணிவிடுங்க.
ஓகே தான்.
Okay, bye.
தாங்க முடியலையே. நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? ரைட்லா ரைட். ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.